ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அதை பற்றிலாம் வந்து கொஞ்சம் கூட கவலை கிடையாது. எனக்கு வந்து காசு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இளம் வீரரான இஷான் கிஷானுடைய நடவடிக்கை வந்து இப்போ வந்து இருந்து வந்துட்டு இருக்கு. இஷான் கிஷானுக்கு தொடர்ந்து வந்து பிளேயிங் லெவலில் வந்து வாய்ப்பு கொடுக்காம ஸ்குவாட்ல மட்டும் வாய்ப்பு கொடுத்து பெஞ்சிலேயே உட்கார வச்ச காரணத்தினால ரோஹித் மேலையும் ராகுல் டிராவிட் மேலையும் அதிருப்தியில் இருந்த ishan kishan தென்னாப்பிரிக்க தொடரில் தானாகவே முன் வந்து நான் வெளில போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அதை மனசில் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து நடந்துட்டு இருக்கக்கூடிய இங்கிலாந்து தொடரில் இஷான் கிஷானுக்கு பிசிசிஐ மற்றும் தேர்வுக்குழு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல. இருந்த போதிலுமே டிராவிட் வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ஒன்று வந்து கொடுத்தாரு. ரஞ்சி டிராஃபில இறங்கி ஆடி ப்ரூஃப் பண்ணா நிச்சயமா நான் வந்து சான்ஸ் தரேன் அப்படிங்கிற மாதிரி டிராவிட் வந்து சொல்லியிருக்காரு. டிராவிடே இந்த மாதிரி வெளிப்படையாக சொன்ன போதிலுமே கூட ishan kishan ரஞ்சில வந்து ஆடாம தொடர்ந்து வந்து ஒதுங்கியே வந்திருக்காரு. இதனால இனிமே இவருக்கு பார்த்தீங்கன்னா இந்திய இந்திய அணியில வந்து வாய்ப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் இப்போ வந்து ishan kishan பார்த்தீங்கன்னா hardik pandya கூட சேர்ந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஏற்கனவே மும்பை இந்தியன்ஸ் அணியில வந்து ஒரு சைடு ரோஹித், இன்னொரு சைடு பாண்டியா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு குரூப்பா வந்திருக்காங்க. அதுல வந்து ரோஹித் தனக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு இப்போ வந்து பாண்டியா பக்கம் போயிட்டு ishan kishan வந்து இணைஞ்சிருக்காரு. ரோஹித் சர்மாவை கேப்டன் பொறுப்புல இருந்து தூக்குன உடனே பும்ரா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வந்து ரோஹித்துக்கு தான் வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க. ஆனா இப்போ வந்து முதல் ஆளா பாத்தீங்கன்னா ishan kishan வந்து ஹர்திக் பாண்டியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சு அவர் கூட சேர்ந்து ஐபிஎல் வரட்டும், ஐபிஎல் வந்து பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஐபிஎலுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி இந்திய நாட்டுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்காம இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பாண்டியா கூட சேர்ந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. நன்றி.